242 பேரின் உயிரை எடுத்த கோர விமான விபத்து. மேலெழும்ப முடியாமல் திணறி நின்ற ஏர் இந்தியா விமானம். விமானத்தை ஓட்டிய விமானிக்கு அனுபவம் குறைவுதான் விபத்துக்கு காரணமா? விமானத்தை ஓட்டிய அந்த விமானி யார்? கடைசி நிமிடங்களில் நடந்தது என்ன? அகமதாபாத்ல இருக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்துல இருந்து ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் 7878 ட்ரீம் லைனர் விமானம் பிற்பகல் 1:39 மணிக்கு லண்டன் கேட்விக் விமான நிலையத்துக்கு புறப்பட்டுச்சு. புறப்பட்ட 8 நிமிடங்கள்ல விமானம் விபத்துக்குள்ளானுச்சு. விமானம் விபத்திற்குள்ளான அதே நேரத்துல 625 அடியில இருந்து நிமிடத்திற்கு 475 அடி அப்படின்ற வேகத்துல கீழே இறங்கி அதுக்கப்புறமா விழுந்த போது விமானிகள் செயல்பட ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரம் தான் இருந்துச்சு. விமானம் தரை இறங்கியதுமே வெடித்து சிதறுனுச்சு. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் மேகானி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்துக்கு மேல மோதி பெரும் சேதம் அடைந்திருக்குது. விடுதி அறையில தங்கியிருந்த பல மருத்துவ மாணவர்களோட நிலை கவலைக்கிடமா இருக்கிறதா முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்குது. இந்த விமானத்தை கேப்டன் சுமித் சபர்வால் மற்றும் முதல் நிலை விமானியான கிளைவ் குந்தர் ஆகியோர் இயக்கியிருக்காங்களாமா. இருவருக்குமே சேர்த்து 9300 மணி நேர விமான அனுபவம் இருக்குது அப்படின்னு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் வியாழக்கிழமை தகவலை தெரிவிச்சிருக்காங்க. விமானத்தை இயக்கிய கேப்டன் சுமித் சபர்வாலுக்கு 8200 மணி நேர விமான அனுபவமும் துணை விமானி கிளைவ் குந்தருக்கு 1100 மணி நேர விமான அனுபவம் இருப்பதா விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. விமானத்தை இயக்கிய கேப்டன் சுமித் சபர்வால் நீண்ட அனுபவம் கொண்டவர். விபத்துக்குள்ளான விமானத்துல 230 பயணிகள் மற்றும் 12 பயணியாளர்கள் உட்பட 242 பேர் இருந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிறது. மேலும் மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்துக்கு மேல மோதியதனால பல மருத்துவ மாணவர்களோட நிலைமையும் கவலைக்கிடமா இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிறது.